முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆனி வருடம் இன்று விஸ்வாச வருடம் ஆனி மாதம் இருபத்தைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள். இன்று புதன்கிழமை. உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, விரும்பிய காரியங்கள் தடைப்பட்டாலும் பொறுப்புடன் செயல்பட்டு அதை வெற்றி காண்பீர்கள். பரணி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் பணவரவும் தனவரவும் உண்டாகும். கார்த்திகை, இன்று செய்யும் காரியங்களெல்லாம் தடைகள் ஏற்பட்டாலும் ஆளுமைத்தன்மையால் அதை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். ரோஹிணி, உங்கள் திறமைகளுக்கும் திட்டங்களுக்கும் சோதனைகள் ஏற்படும் நாள். மிருகஸ்ரீஷம், தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளும் நாள். திருவாதிரை, முயற்சிகள் தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். புனர்பூசம், தொழில்சார் திட்டங்களை கடின முயற்சிகள் மூலம் வெற்றி காண்பீர்கள். பூசம், தொழிலில் வெற்றி பெற உங்களுக்கு பணபலம் ஆள்பலம் தேவைப்படும். ஆயில்யம், என்று நீங்கள் நினைத்ததை நடத்தி காண்பிக்க உங்கள் செல்வாக்கை உபயோகித்துக் கொள்வீர்கள். மகம், நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். பூரம், தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். உத்திரம், நீங்கள் விரும்பிய தலைமை பண்பு அல்லது தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். அஸ்தம், புதிய திட்டங்களை தீட்டி அதை வெற்றியடச் செய்து தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். சித்திரை, தேவையற்ற பதட்டம், தேவையற்ற அவசரங்களால் உங்களுடைய திட்டங்கள் இன்று தோல்வியடைய வாய்ப்பிருக்கிறது. சுவாதி, நல்ல தகவல்கள் வரும், தகவல் தொடர்பு சிறப்பாக இருக்கும். விசாகம், உங்களுடைய முயற்சிகளுக்கு மாற்றங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். அனுஷம், தொழில்சார் வாக்குறுதிகளை காப்பாற்ற உங்கள் விருப்பங்களை தியாகம் செய்வீர்கள். கேட்டை, இளம் அதிகாரிகள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுத்து மகிழ்விப்பார்கள். மூலம், சுய சிந்தனை, தன்னம்பிக்கை உங்களை உச்சத்திற்கு கொண்டு போகும். பூராடம், அதிகாரிகள் ஆதரவால் பணிச்சுமை கூட சுகமாகத்தான் இருக்கும். உத்திராடம், தெளிவான திட்டங்கள் மூலம் செயல்படும்போது அதிர்ஷ்டமும் கை கொடுத்தார் என்று அளப்பரிய பலன்களை பெறுவீர்கள். திருவோணம், தேவையற்ற சிந்தனைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் பெற்றுத்தரும்.
சதயம் இன்று மாற்றி யோசிப்பதால் உங்களுக்கு வேலைகள் எளிதில் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பூரட்டாதி தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உத்திரட்டாதி சுய உழைப்பு சுய தொழில்கள் லாபத்தை தந்தாலும் பணி சுமை அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது. ரேவதி விருப்பங்கள் நிறைவேற கடின முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் பெற்று காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.